தனிப்பட்ட ஒரு பன்னீர்செல்வம் போன முறை வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக முன்னணியில் நாடாளுமன்ற தேர்தல் அப்போது அந்த கூட்டணியில் போய் இடம் பெற்று அங்கே போய் கெஞ்சி கூத்தாடி ஒரு சீட்டை வாங்கி சுயேட்சையாக போட்டியிட்டது போல் இப்போவும் வந்து பாரதிய ஜனதா கிட்ட ஒரு சீட்டு வாங்கி போட்டியிடுறதுல அது எங்களுக்கு ஒன்றும் த பிரச்சனை இல்லை. அது பாரதிய ஜனதா கட்சி எடுத்த முடிவு. ஏன்னா அவங்க போய் அப்பப்போ அமித்ஷா காலில், அதுவும் குருமூர்த்தியை கூட சேர்த்துட்டு போய் அங்கே காலில் விழுந்து கெஞ்ச சொல்ல அவர் ஏதோ பரிதாபம் பார்த்து அவருக்கு ஒரு சீட்டு கொடுத்தாருன்னா அவர் வந்து ராமநாதபுரத்தில் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நின்னா மாதிரி நின்றுட்டு போகிறாரு. அதனால எங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் என்ன நின்னாலும் edappadi palaniswami அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைப்போம், edappadi palaniswami முதலமைச்சராக எனக்கு வாக்களியுங்கன்னு சொல்லி அவர் கேட்கணும். அதை கேட்கறதுக்கு அவர் தயாராகிட்டாருன்னா அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன தடை இருக்குது?
இப்போ கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கு.
கூட்டணிக்கு இல்லைம்மா, edappadi palaniswami அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு முதலமைச்சராக அவர் அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு நான் வந்து பணியாற்றுறேன், அதுக்கு நான் வந்து வேட்பாளராக இருக்கிறேன், அவருக்கு வந்து முதலமைச்சராகிறது எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்டால் நாங்கள் ஏன் வேணாம்னு சொல்லணும்? எங்களுக்கு edappadi palaniswami அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆக்கணும். அப்போ தான் அம்மாவின் ஆட்சி நடக்கும். அம்மா புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய கட்சி ஆட்சியில் அமரணும், அம அமரும். அதுக்கு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கணும். அதுதான் எங்கள் லட்சியம். தனித்த பெரும்பான்மையோடு அதிமுக ஆட்சி அமைப்பதற்கு யார் ஆதரவு தந்தாலும், எந்த கட்சி ஆதரவு தந்தாலும் அதை ஏற்க தயாராக இருக்கிறோம். திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிதறக்கூடாது. அதனால் ஒற்றுமைப்படுத்துறதுக்கு எல்லோரையும் வரவேற்கிறோன்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்.